பங்குனி உத்திரம். திருமணம் இறைவனால் நிச்சயிக்கப்படுகிறது என்பது எல்லோரும் சொல்லும் பொதுவான சொல்தான். ஆனால் தன் பிள்ளைகளுக்கு திருமணம் எப்போது நடக்கும் என்ற ஆதங்கம் பெற்றோர்களுக்கு கவலையாகவே மாறிவிடுகின்றது. அதிக திருமண நிகழ்ச்சிகளை பார்த்தால் திருமண யோகம் ஏற்படும் என்கிறது சாஸ்திரம். இப்படி மானிடர்களின் திருமணத்தை பார்த்தாலே யோகம் என்றால் தெய்வத்தின் திருமண கோலத்தை பார்த்தால் எத்தனையோ ஆனந்தங்கள் அற்புதங்கள் நம் வாழ்க்கையில் நிகழும். அத்துடன் திருமணம் நடக்காதவர்களுக்கு விரைவில் திருமண தடை அகலும். மன வாழ்க்கையில் பிரச்சனை இருந்தாலோ அல்லது பிரிந்த கணவன் மனைவியோ பங்குனி மாதம் உத்திர நட்சத்திரம் பௌர்ணமியும் சேரும் பங்குனி உத்திரம் என்று அழைக்கப்படும் இந்நன்னாளில் இறைவனின் ஆலயத்திற்கு சென்று வணங்கினால் வாழ்க்கையில் நல்ல மாற்றமும் குடும்பத்தில் ஒற்றுமையும் ஏற்படும். வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை, குகனுண்டு குறைவில்லை, முருகன் இருக்க கவலையே இல்லை.